வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு நாடக காட்சியில் என்ன பார்க்கலாம்னா, அந்த ஏழு நாட்கள் என்ற ஒரு திரைப்படம் வந்தது. நடிகர் பாக்யராஜ் நடித்து டைரக்ட் செய்தார். அந்த படத்தில் கூட நடித்தவங்க வந்து அம்பிகா. அதில் அந்த படத்தில் வந்து அவர் ஒரு இசைக்கலைஞர். அவர் வந்து ம கேரளாலேருந்து பாலக்காட்டு மாதவ நாயர் அப்படின்ற கேரக்டர் பேர், அவர் பேர். அதில் அவர் வந்து கூட இங்கே வந்து சென்னையில் வாய்ப்பு தேடி வருவார். நிறைய வாய்ப்பு தேடி வரும்போது அவர் கூடவே ஒரு பையன் ஹாஜா ஷெரீப் என்ற நடிகர் நடிச்சிருப்பார். அவர் வந்து அவர் கூடவே தபலா வாசிக்கிற ஒரு சின்ன குழந்தை, பத்து வயசு பையன் மாதிரி வந்திருப்பார். அப்போது அவங்க ரெண்டு பேரும் அந்த இருக் இருக்கிற கொஞ்சம் பணத்தை எடுத்துகிட்டு வந்ததுனால அந்த வாய்ப்புக்காக தேடி அலையும் போது ரொம்ப ஏழ்மையை சந்திக்கணும் இல்லையா, வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் அந்த மாதிரி ஏழ்மையில் இருப்பாங்க. அப்போது வந்து அவங்க அம்பிகா அவங்க வீட்டில் வந்து தங்கி தான் தங்கியிருந்து வாய்ப்பு தேடுவாங்க. அப்போ ஒரு நாள் அந்த ஹாஜா ஷெரீப்ன்றவர் வந்து இட்லி வாங்க போகிறேன், சாம்பார் வாங்குறதுக்கு உங்கள் வீட்டில் எதுனா பாத்திரம் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, ஏன் உங்ககிட்ட டம்ளர் இருக்குமே அப்படின்னு அம்பிகா சொல்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்ற, டம்ளர்லாம் சா சாம்பார் வாங்கினா பத்தாதுங்க, ஏதாவது அண்டாவது குண்டாவது கொடுங்க. என்னது குண்டாவா, ஏண்டா அவ்வளோ இட்லியை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பையன் சொல்கிறார், அந்த ஹாஜா ஷெரீப் சொல்கிறாரு, ரெண்டு இட்லி தாங்க, ஆளுக்கு ஒரு இட்லியாக சாம்பாரில் போட்டு ஊற வச்சு கரைச்சி குடிச்சிருவோம் அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க சிரிக்கிறாங்க. அது கேட்டவொடனே சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு, ஏண்டா இன்னும் நாலு இட்லி வாங்கினா வேணா உங்கள் ஆசை என்ன குறைஞ்சா போயிடுவார். அவங்க நினைக்கிறாங்க இவங்க வசதியாக இருக்காங்க போல இருக்குது, இவங்க கஞ்சத்தனமாக கொஞ்சமாக சாப்பிட்றாங்கன்னு நினச்சிட்டு சொல்கிறாங்க, சிரிக்கிறாங்க, கே கே கேலியாக பேசுகிறாங்க. ஆனால் அங்கே ஏழ்மை. அதை வந்து இந்த இந்த ப இந்த ஹாஜா ஷெரீப் சொல்லுவார், இப்போதைக்கு ரெண்டு இட்லி தாங்க வாங்கி சாப்பிட முடியும், நாளைக்கு இது கூட இருக்காதோ இருக்குமோ இருக்காதோன்னு சந்தேகம்தான் அப்படின்னு சொன்னோடனே உடனே ஒரு வயலின், அப்படியே பின்னணி இசையில் வயலின் வரும், அந்த சோகத்தை சொல்கிறது அப்படின்னு வந்தோடனே அப்போ அவங்களுக்கே ஒரு மாதிரி ஆகிடும். சின்ன குழந்தை பாவம் எப்படி பத்தம் ஒரு இட்லி அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு, சரி நீ ஒன்று பண்ணு, நான் நான் நீ என்ன பண்ணுற, நான் உனக்கு ஒரு ஐம்பது காசு தரேன், நீ போய் நாலு இட்லி வாங்கி நல்லா வயிறு திருப்தியாக சாப்பிட்டுட்டு வாடா அப்படின்னு சொல்லுவாங்க, மனசார சொல்லுவாங்க. அப்போ நான் யோசித்து பார்த்தேன், எண்பத்தொன்னில் ஐம்பது ஐம்பது காசுக்கு நான்கு இட்லி வாங்கலாம் போல இருக்குது அந்த அப்போதைய பொருளாதாரம். இதெல்லாம் ஒரு காலத்தின் கண்ணாடி தானே அப்படின்னு அதை நான் பார்த்தேன். அப்புறம் பார்த்தா நான் அவங்க சொல்ற, அது எப்படிங்க நான் எங்கள் ஆசானை விட்டு சாப்பிட முடியும், அது ஒரு குரு துரோகம் இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அதுக்கு அவர் சொல்கிறார், ஏய் நீ முதல்ல சாப்பிட்ற, அவங்க ஆசானை பற்றி அப்புறம் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ஹாஜா ஷெரீப்கிட்ட சொல்கிறாங்க. அந்த ஹாஜா ஷெரீப் தயங்குற விதம், குழந்தை தானே, பத்து வயசு குழந்தை பசியில் இருக்குது, பத்தியும் பத்தாமல் சாப்பிட வேண்டியதாக இருக்குது தினமும். அப்போ ஒருத்தர் வந்து அதிகமாக வாங்கி தரேன், நீ மட்டும் தெரியாமல் போய் பெரியவங்களுக்கு கொடுத்தா தப்பாக நான் நினச்சிப்பாங்க, அவருக்கு பாக்கியராஜுக்கு கொடுத்தா தப்பாக நினச்சிப்பாங்க. அதனால் அந்த குழந்தைகிட்ட கொடுத்து நீயாவும் சாப்பிட்டுக்கோடான்னு சொல்லும் போது அந்த வாய்ப்பு கிடைச்சது, நமக்கு பசிக்குதே போதலையே நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு அந்த குழந்தை நினைக்காம ஒரு பெருந்தன்மையோட வறுமையிலும் செம்மை என்று இதை தான் சொல்லுவாங்க. அந்த வறுமையிலும் செம்மையான மனதோடு நான் அவருக்கு கொடுக்காம நான் எப்படி சாப்பிட்றது அப்படின்ட்டு அந்த சின்ன குழந்தை வழியாக ஒரு மிகப்பெரிய ஒரு அறம் அது. அந்த அறத்தை பாக்கியராஜ் சொல்லியிருப்பார்.
அந்த ஏழு நாட்கள் படத்தில் இந்த காட்சி ரொம்ப நல்லாயிருக்கும், பாருங்கள். நன்றி.